Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை நாம் பாடி கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து செல்லலாம். உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல நல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல வல்ல தேவன் யாரும் இல்லையே, உம்மை போல என்னை காத்திட, உம்மை போல என்னை தேற்றிட, உம்மை போல என்னை நேசிக்க யாரும் இல்லையே இயேசையா, யாரும் இல்லையே. உம்மை நான் போற்றுகிறேன், போற்றுகிறேன், போற்றுகிறேன். உம்மை நான் வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன், வாழ்த்துகிறேன். உம்மை நான் வணங்குகிறேன், வணங்குகிறேன், வணங்குகிறேன். என் தெய்வமே, என் இயேசுவே. பதினாயிரம் பேர்களில் சிறந்தவரே, உம்முடைய நல்ல நாமம் இயேசு கிறிஸ்து என்கிற உம்முடைய நல்ல நாமத்தை ஆண்டவரே நாங்கள் வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். தேற்றரவாளனே, துணையாளரே, ஆத்தும மணவாளரே, எங்களை போதித்து நடத்துகிறவரே, போஷித்து காப்பாற்றுகிறவரே, துணையாளரே, உமக்காகவே எங்களுடைய உள்ளம் ஏங்கவும் உம்மிலே நாங்கள் திருப்தி அடையவும் கிருபை தாரும். இந்த நேரத்தை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
இன்று நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்கலாம். கர்த்தரோடு நாம் வைக்கும் உறவு என்கிற தலைப்பில் தேவ செய்தியை நாம் பார்க்க போகிறோம். இந்த நாட்களில் நாம் நம்மை திடப்படுத்தவும், நம்மை ஆறுதல் படுத்தவும், சந்தோஷப்படுத்தவும், சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ளவும் ஒரு இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது தேவனுடைய பாதம்தான். கர்த்தருடைய பாதம். ஆண்டவராகிய கர்த்தர் அவர் மட்டுமே நமக்கு உள்ளத்தில் ஒரு நல்ல ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்க முடியும்.
அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? தேவனோடு நாம் நல்ல ஒரு ஐக்கியம் இல்லைன்னா உறவு வைக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தை எஸ் சங்கீதம் எண்பத்தி நாலு பத்து முதல் பன்னிரெண்டுல வாசிக்கும் போது, ஆயிரம் நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருக்கிறதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறாரு. அப்போ இந்த உலகத்துல துன்மார்க்கராய் வாழ்ந்து பல காலங்கள் வாழ்ந்து நானும் வாழ்ந்தேன் என்று சொல்லி வாழ்ந்ததுல என்ன அர்த்தம் இருக்குது? எத்தனையோ பேர் தங்களுடைய வாழ்க்கையை ரொம்ப சரியாக ஓடி அருமையாக தேவனுடைய திட்டத்தை செய்து முடித்து, சித்தத்தின்படி அவர் செய்து முடித்து அவர்கள் கர்த்தருடைய ராஜ்யத்தில் இளைப்பாறிக் கொண்டு இருக்கிறாங்க. இன்றைக்கும் நாம் அந்த ஓட்டத்தில் நமக்கென்று நியமிக்கப்பட்ட இருக்கிற ஓட்டத்திலே நாம் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். இந்த வாழ்க்கையிலே நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? நித்திய வீட்டிலே, பரலோக ராஜ்யத்திலே, பரிசுத்தமான அந்த இடத்திலே அநேக தேவதூதர்களோடு பரிசுத்தவான்களோடு மகிமை பொருந்திய அந்த பிதாவின் சந்நிதியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முகமுகமாக தரிசித்து வாழ வேண்டிய பிள்ளைகளாகிய நாம் இந்த உலகத்தில் நாம் எதை தெரிந்து கொள்ளுகிறோம்? கர்த்தருடைய பிரகாரங்களில் செல்லும் ஒரு நாள் நல்லது. இது யாரால சொல்ல முடியும் என்று சொன்னால், கர்த்தரை ருசித்து பார்க்கிறவர்களால் மட்டும்தான் சொல்ல முடியும். கர்த்தர் சமூகத்துக்கு வரும்போது ஒருவேளை நம்ம காலியான பாத்திரத்தை போல நம்ம வந்தாலும் ஆண்டவராகிய கர்த்தரை நாம் துதித்து தேவனை ஆராதித்து மகிமைப்படுத்தி நாம் ஆவிக்குரிய நமது தேவைகளுக்காக ஆண்டவருடைய சமூகத்திலே நாம் ஆண்டவருடைய இடத்துல கேட்டு அந்த கிருபைகளையும் அந்த வல்லமையும் அபிஷேகத்தையும் அக்னியும் பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு நமக்காக என்னெல்லாம் தேவை இருக்குது அந்த தேவைகள் எல்லாத்தையும் ஆண்டவர் சமூகத்தில் நாம் சொல்லும்போது ஒவ்வொரு நாளும் நமக்கு ஒரு பெரிய சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கிறது. அநேகர் இந்த தேவ பாதத்திலே காத்திருப்பதை அலட்சியப்படுத்துகிறதுனாலே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும்போது அதில் எதிர்த்து சமாளிக்க முடியாதவர்களாய் அவங்க என்ன செய்கிறாங்க, சோர்ந்து போகிறாங்க. சில நேரம் தன் ஜீவ காலத்தை வெறுக்கிறாங்க. இப்போ இது ஒரு பிசாசினுடைய தந்திரம், அவனுடைய ஆவி. நல்ல நிலைமையிலே வாழ்ந்து சுகித்திருக்க வேண்டிய அநேகர் தங்களுடைய வார்த்தைகளாலேயே தாங்கள் மோசம் போய் கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நான் எதை தெரிந்து கொள்ளுவேன்? தேவனுடைய ஆலயத்துல வாசப்படியில ஒருவேளை ஒரு செக்யூரிட்டி மாதிரி நான் இருந்தா கூட நான் அதை தெரிந்து கொள்ளுவேன் என்று சொல்லுகிறார். ஏன்னா தேவனாய் கர்த்தர் எப்படிப்பட்டவர்? அவர் சூரியனை போன்றவர், கேடகமானவர். அந்த சூரியன் ஆன நம்முடைய கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில என்ன இருள் வந்தாலும், நம்மை சூழ எவ்வளவு இருள் இருந்தாலும், நாம் எப்படிப்பட்ட இருளின் பாதையில ஒருவேளை தனித்து போய் கொண்டிருந்தாலும், சூரியனாக அவர் பிரகாசிக்கிறது நிமித்தம் அவர் கண்களுக்கு மறைவாக எதுவுமே இருப்பது கிடையாது. அவர் சூரியனானவர், கேடகமானவர். அதனால நம்மை எந்த ஒரு சத்துருவும் தாக்கிவிட ஆண்டவராகிய கர்த்தர் ஒருபோதும் நம்மை விட்டு கொடுக்கவே மாட்டார். அவர் எப்படிப்பட்டவர்? வேதம் சொல்லுகிறது, கிருபையையும் மகிமையையும் அருளுவார். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு அவர் நன்மையை வழங்காது இருக்க மாட்டார். அவரது ராஜ்யத்தையும் அவரது நீதியும் தேடுகிற பிள்ளைகளுக்கு அவர் எல்லாவற்றையும் கூட்டி கொடுக்கிற தேவனாக இருக்கிறார். சேனைகளின் கர்த்தாவே, உம்மை நம்பி இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் எழுபத்தி ஒன்றுல கூட நாம் வாசிக்கும் போது முதல் ஆறு வசனங்களிலே நாம் வாசிக்கும் போது, கர்த்தாவே உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒருபோதும் வெட்கமடையாதபடி செய்யும். ஆண்டவரோடு பேசுகிறது தான் தேவனுடைய தேவனோடு நாம் வைக்கிற ஒரு உறவு. நமக்கு நல்லா தெரியும், இந்த உலகத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னா எவ்வளோ நேரம் நம்ம செலவழிக்கிறோம், எப்படியெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சம் நாட்கள் போய் அதுக்கு பிறகாவது நம்முடைய கருத்தை சொல்லுவோமே தவிர அதுக்கு முன்னாடி சொல்லுவதில்லை. இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியுது. நம்மை படைத்த தேவாதி தேவன், வானத்துக்கும் பூமிக்கும் தேவனாகிய கர்த்தர், அவரோடு நாம் உறவு கொள்ளும் போது நமக்கு என்ன பெரிய ஒரு பாக்கியம் என்பதை நாம் அறிந்தவர்களாய் இருக்க வேண்டும். உம்மையே நம்பியிருக்கிறேன், ஒருபோதும் என்னை வெட்கப்பட வெட்கம் அடையாதபடி செய்யும், அது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். இந்த உலகத்தில் அநீதி நிறைந்து காணப்படுது, ஆனா உங்க நீதின்னு ஒண்ணு இருக்குல்ல. கர்த்தருடைய நீதி என்ன? உன்னை உபத்திரவப்படுத்துகிறவர்களுக்கு உபத்திரவத்தையும் உபத்திரவப்படுகிற உனக்கு எங்களோடு கூட ஆறுதலையும் கொடுப்பது தேவனுடைய நீதி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் தேவனுடைய நீதி. அவரது நீதி நிமித்தம் என்னை விடுவிப்பார். ஏன்னா அவர் உண்மையுள்ள தேவன். அவர் சொல்லியிருக்கிறாரு, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு உத்தரவு தருவேன், நீ நான் உன்னை விடுவிப்பேன். அப்படி நிறைய வாக்குறுதி கொடுத்துட்டு அதை மாறி போக பண்ணுகிறதற்கு அவர் அநீதி உள்ள தேவன் அல்ல. நீதி நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும், உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். செவி சாய்த்து கேட்பாராம். நீதிமான்களுடைய ஜெபத்துக்கு செவி சாய்க்கிற தேவன். இன்னைக்கு உலகத்துல யார் இப்படி செவி சாய்த்து நம்ம கிட்ட கேட்குறாங்க? யோசித்து பார்த்தோம்னா இந்த நாட்கள்லாம் அநேக இடங்களிலே அன்பு தணிந்து போகிற காரியம். அவங்களுக்கு நேரம் இருக்கும்போது நம்மளோட பேசுவாங்க. பிள்ளைகள், சின்ன பிள்ளைகள் வந்து அதுதான் நடக்குது. அவங்களுடைய பாடங்கள் படிக்கிறது, அவங்களுடைய காரியங்கள் செய்கிறது, அவங்களுடைய நண்பர்களோடு நேரம் செலவு பண்ணுறது, விளையாட போகிறது, இதே தான் பெருசாக ஆக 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 அவங்க பெரியவர்கள் ஆகும்போது அதை தான் ஃபாலோ பண்ணுகிறவர்களாக பின்பற்றுகளாக காணப்படுகிறாங்க. இன்றைக்கி எத்தனை பேர் மொபைலில் அடிக்ட் ஆகிட்டு தாங்க செய்ய வேண்டியது கூட செய்ய முடியாதபடிக்கு அப்படியே இருக்கிறவர்களாய் காணப்படுகிறாங்க. ஒரு அருமையான மகனை குறித்து கேள்விப்படும் போது அவனுக்கு ஒரு பதினாறு வயசு தான் ஆகுது.
அப்போ அந்த மகன் என்ன சொல்லுகிறான், நான் எங்கேயுமே என் மனசு விரக்தி ஆயிடுச்சு, எனக்கு என்ன பண்ணணும், என் மொபைல்லையே நான் பார்த்துட்டே இருப்பேன், காலையிலேருந்து ராத்திரி தூங்குற வரைக்கும் இது ஒன்று தான் பார்ப்பேன். நான் வெளியில் எழுந்து நான் படிக்க போக மாட்டேன், சாப்பிடுவானா, குளிப்பானா, ட்ரெஸ் பண்ணுவானா, வந்து மொபைல். அப்போ இந்த அடிக்ஷன் பாருங்க எப்படி இருக்குதுன்னு. அதான் பாவம் பண்ணுறது ஒரு சும்மா விரிக்கப்பட்ட ஒரு ஒரு வலை மாதிரி தான், ஒரு சிலந்தி வலை மாதிரி. அந்த ராஜ அரண்மனைக்குள்ள கூடு கட்டும்ல அந்த சிலந்தி, அதே போலதான் அந்த பாவம் கூட நம்மளை எப்போ கவர் பண்ணுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ அது சாத்தா நல்லா அழகா எல்லாத்தையும் அதை ஆயத்தப்படுத்தி வச்சுட்டு நம்மளை கொண்டு உள்ள தள்ளி விட்டுருவான். அதை குறித்து ஒவ்வொருத்தருமே என்ன செய்யணும், ஒரு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது அவசியம். ஆண்டவர் செவி கொடுத்து கேட்கிறவர், நம்முடைய எல்லா காரியங்களையும் அவர்கிட்ட சொல்லலாம். அவருக்கு மறைவானது என்ன இருக்குது? வசனம் சொல்லுது, நான் எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும். சில நேரங்களில் நம்ம மாறுபாடுக்காக கொஞ்சம் நம்ம மனசு ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும்போது சில நேரங்களில் பிள்ளைகள் கூட சொல்லுவாங்க, எப்போ ரொட்டீனாக ஸ்கூலுக்கு போகிறதும் வர்றதும் சாப்பிட்றதும் தூங்குறதும் இப்படியே இருக்கிறோமே, ஏதாவது ஒரு சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போ அந்த சேஞ்ச் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாராலையும் போக முடியாது. எல்லாத்துக்கும் தேவை பணம். அதுவும் அதுக்கும் அடுத்தபடி பார்த்தோம்னா வீணான செலவுகள், எங்கே போனாலும் பிரச்சனைகள், எதையும் நம்பி சாப்பிட முடியாத நிலைமைகள், இதெல்லாம் இருக்குது. ஆனால் நமக்கு ஒரு கண்மலை ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போனோம்னா எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலை. ஒருவேளை காலையிலையோ மத்தியானமோ சாயந்தரமோ இரவுலையோ யாரும் நிறைய பேர் நம்மை சூழ்ந்திருந்தாலும் ஒருவரும் இல்லாத பாதையில போனாலும் எப்பொழுது நீர் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும். தாவீதுடைய பாதையில ஓட்டம் ஓட்டம்னா தனிமையில அவர் வந்து ஓடுகிற ஓடின காலங்கள் அதிகம். அப்போ அதுல பார்த்தீங்கன்னா எனக்கு எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலையாயிரும், என்னை ரட்சிப்பதற்கு கட்டளையிட்டீரே. ஆண்டவர் எவ்வளவு தடவை அந்த தாவீதை மரண கண்ணிகளுக்கு, சத்துருக்களுடைய எல்லா விதமான மும்முரத்திற்கு தன்னுடைய மகனே எதிர்த்து வரும்போது கூட தாவீதை தேவன் காப்பாற்றினார். அப்போ நீர் எனக்கு ரட்சிப்பை, எனக்கு ஒரு மீட்பை நீர் கட்டளையிட்டு இருக்கிறீரே, என் கண்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீரே என்று சொல்லி தேவனை புகழுகிறத பார்க்குறோம். சில நேரங்களில் கூட நமக்கு ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கும்போது சில நேரம் தோணும், அந்த பாடலின் சில அடிகள் நமக்கு தோணும், நம்ம ஏன் இந்த பாடலை நம்ம பாடக்கூடாது என்று தோணும். அந்த நேரத்தில் அந்த ஜெபத்தை அப்படியே நிறுத்திட்டு ஒரு நாலு லைன் கோரஸாக கூட இருக்கலாம். நம்ம அதை பாடும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாடலின் அடிகள் மூலம் நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற வேண்டிய நன்மைகள் அதில் இருக்கும். ஏன்னா கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அந்த பிறவி குருடன் கூப்பிட்டது போல கூப்பிடுங்கள்னு வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த இடத்துல நான் பார்க்கும்போது எனக்கு விரோதமாய் அகங்காரிகள் என்னென்னமோ பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆனா இதுல நம்ம பதிமூணாம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது சங்கீதம் எழுபத்தி ஒன்று பதிமூணுல, என் ஆத்துமாவை விரோதிக்கிறவர்கள் வெட்கி அழியவும் எனக்கு பொல்லாப்பு தேடுகிறவர்கள் நிந்தையாலும் லட்சையாலும் மூடப்பட கடவர்கள். அதுக்கு முன்னாடி கூட நம்ம வாசிக்கும் போது, என் சத்துருக்கள் எனக்கு விரோதமாய் பேசி என் ஆத்துமாவுக்கு காத்திருக்கிறவர்கள் ஏகமாய் ஆலோசனை பண்ணி தேவன் அவனை கைவிட்டார், அவனை தொடர்ந்து பிடிங்கள், அவனை விடுவிப்பார் இல்லை, இப்படிலாம் சொல்லுகிறாங்க. ஆனா நான் என்ன செய்கிறேன்? ஆனால் எப்பொழுதும் ஜெபம் பண்ணிக்கொண்டே இருக்கிறேன், மென்மேலும் நான் உம்மை துதிப்பேன். இப்படியெல்லாம் காரியங்களை பார்க்கும்போது, பல வித்தியாசமான மனிதர்களை பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்முடைய உள்ளத்துல துதி வந்துடும். ஒரு சிலருக்கு துதி வந்துடும். இவரை போல ஒருவரையும் இந்த உலகத்துல காணவே முடியாது என்று சொல்லி எத்தனையோ செல்வங்கள் கொடுக்க முடியாத சமாதானத்தை கர்த்தருடைய பாதம் கொடுக்க முடியும். நீங்க நம்ம யோசித்து பார்த்தோம்னா, ஒருவேளை நம்ம கிட்ட பண கஷ்டம் இருந்தா என்ன நினைப்போம்? எனக்கு மட்டும் இவ்வளோ பணம் இருந்தா, இவ்வளோ சொத்துக்கள் இருந்தா, இவ்வளோ ஆஸ்திகள் இருந்தா நினைப்போம். ஆனா அப்படி உள்ளவங்களை நீங்க கேட்டு பார்த்தீங்கன்னா, நல்ல சுகம் மட்டும் இருந்தா எல்லாத்தையுமே நான் சம்பாதிச்சுவேன் என்று நான் சொல்ல முடியும். இப்படி இருக்கிற இந்த உலகத்திலே ஆண்டவரே எனக்கு இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் அறிவீர். நான் என்ன செய்கிறேன்? உம்மை இன்னும் நான் துதிப்பேன். என் வாய் நாள்தோறும் நீதியை சொல்லும், உமது ரட்சிப்பை சொல்லும். எவ்வளோ ஒன்று ரெண்டு இல்லை, எவ்வளோதான் நான் சொல்ல போறேன் ரட்சிப்பை குறித்து உமக்கு சாட்சி சொல்ல போகிறேன், எனக்கு தெரியவே இல்லை என்றெல்லாம் வந்து அவர் சொல்றாரு. பதினெட்டாம் வசனம் சொல்லுது, இப்பொழுதும் தேவனை இந்த சந்ததிக்கு உங்க வல்லமையை நான் வர வல்லமையை சொல்லணும், வரப்போகிற யாவருக்கும் உமது பராக்கிரமத்தை அறிவிக்கும் அளவும் நான் அறிவிக்கும் அளவும் முதிர் வயதும் நரை மயிரும் உள்ளவனாகும் வரைக்கும் என்னை கைவிடாதரும். கர்த்தர் கரம் மட்டும் நம்மளை பிடிச்சுக்கிட்டா இந்த உலகத்துல முழுவதுமே எது தினாலும் நமக்கு பயமே கிடையாது. சங்கீதம் நூத்தி ஒன்பது முதல் ஏழு வசனங்கள் கூட வாசிக்கும் போது, நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதையும். அப்போ ஆண்டவரோட உறவு கொள்றதுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு நல்ல வழி? தேவனை துதிப்பது தான். இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். சில நம்ம பாட்டு கூட சில பேர் பாட மாட்டாங்க, துதிக்க கூட மாட்டாங்க, சோத்திர கூட சொல்ல மாட்டாங்க. தேவ சமூகத்துக்கு வரும்போதே பாரத்தோடையே வருவாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா உலக கவலைகள். அதை வெற்றி சிறக்கணும்னா பவுலும் சீலாவும் எப்படி வந்து அந்த சிறைச்சாலையில எல்லா விதத்திலையும் உடம்புல புண்ணாகி சரீரத்துல அடிகள், அப்படியே அந்த உடம்பெல்லாம் பிச்சு பிளந்த நிலைமையில, அதுல கீழேயும் நல்ல ஒரு நல்ல ஒரு தண்ணி கிடையாது, கையை காலு கட்டப்பட்ட நிலைமையில வாய் ஒன்று இருக்கிறது, உதடு ஒன்று இருக்கிறது. அவ்வளவாய் அவர் பா பாட்டு பாடி தேவனை துதித்து அதை வழக்கம் போல அவங்க செஞ்சதுனால தான் அன்னைக்கும் அந்த பிரச்சனை நடுவுலையும் தேவனை துதித்தாங்க. அப்படி துதிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள்லாம் அசைஞ்சு விடுதலையாக்கப்பட்டாங்க. வேதத்துல வாசிக்கிறோம், நான் துதிக்கும் தேவனே மௌனமாயிராதே, துன்மார்க்கனுடைய வாயும் கபட்டு வாயும் எனக்கு விரோதமாய் திறந்திருந்திருக்கிறது. இது எல்லாம் இருக்குது. நான் உங்களை அவங்களோட சிநேகமாய் போலான்னு நினைக்கிறேன், அவங்களோ என்னை விரோதிக்கிறார்கள். நானும் என்ன செய்யறேன் ஆண்டவரே, ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கிறேன். நன்மைக்கு தீமை செய்யறாங்க, நீங்க பார்த்துக்கங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி தன்னுடைய பாரங்களை எல்லாம் முழுவதுமாய் இந்த தாவீது தேவ சமூகத்திலே நம்ம வைத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இந்த நாள்ல நாம தேவன் சில நேரம் தன்னை மறைத்து கொண்டிருப்பார். நம்மோடு தான் இருப்பாரு, நம்ம சூழ்ந்துதான் இருப்பாரு, நமக்குள்ளே இருப்பாரு. ஆனா நம்ம அந்த பிரசனத்தை உணர முடியாம சில நேரம் காணப்படுவோம். ஆனா என்னத்துக்காக அப்படின்னு சொல்லும்போது ஒண்ணு நாளாகமம் இருபத்தெட்டு ஒன்பதுல சொல்லி இருக்குது, நீ ஆண்டவரை உத்தம இருதயத்தோடு உற்சாக மனதோடையும் நீ சேவி, நீ வந்து முழு இருதயத்தோடு நீ தேடினால் அவர் நீ காண முடியும். அவரை அவரை விட்டு விட்டு அவரும் கைவிடுவார் அப்படின்னு சொல்றதை பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய சிநேகத்தை நாடுகிறார். நம்முடைய அன்பு அவருக்கு தேவை, நம்முடைய சிநேகம் அவருக்கு தேவை, நம்முடைய உறவு அவருக்கு தேவை. நாம் அவரோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிற காரியத்தை அவர் கேட்டு நமக்காக கிரியை செய்யறதுக்கு அவர் ஆவலோடு இருக்கிறார். அவர் சுமந்து கொண்டு வருகிற ரகசியங்களை நமக்கு சொல்றதுக்கு அவர் ஆவலோடு இருக்கிறார். நாம் நேரத்தை அவரிடத்துல கொடுக்கிறோமா? யோவான் பதினஞ்சு பதினாலு பதினஞ்சுல கூட சொல்லியிருக்கு, நான் பிதா என்ன நான் சொல்றாரோ அப்படியே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏன்னா நான் உனக்கு சிநேகிதராக இருக்கிறேன். நீ என்னை யாரோ நினைச்சுக்க வேண்டாம், ஏதோ எஜமானன் வேலைக்காரன் அப்படி நினைக்காத, நான் உனக்கு சிநேகிதனாய் இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அப்ப இன்னைக்கு நம்முடைய அன்புக்கு ஏங்குகிற தேவன், அவரை தேடும் போதெல்லாம் ஆசீர்வாதம் தான். உசியா ராஜா ஆண்டவரை தேடினாரா? ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஆறுல சொல்லியிருக்கு, மூணு முதல் அஞ்சுல. தேவன் அவரை அவர் என்ன செய்தாலும் அந்த காரியங்களை எல்லாம் வாய்க்க செய்தாராம். தானியேலின் காரியம் பாருங்க, ஆறாம் அதிகாரத்துல எல்லா காரியம் ஜெயமா இருந்தது. காரணம் என்ன? ஆண்டவர் மேல வச்ச விசுவாசம், மனம் தளரவே இல்லை, உண்மையா இருக்கிறாரு தேவனை சேவிப்பதுல. சிங்க கெபியில போட்டா கூட எனக்கு கவலை இல்லை, பரவாயில்ல என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளுகிறார், சாட்சியாக நிற்கிறார். அவருக்கு பல உயர்வுகள் வந்தது என்று நாம வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். இன்னைக்கு நாம நம்ம காரியம் ஜெயமாய் இருக்கணுமா? ஒண்ணு செய்வோம். சங்கீதம் எண்பத்தி நாலு ரெண்டுல கூட சொல்லியிருக்கு, என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவனமாய் இருக்கிறது. இந்த வாஞ்சை தவனம் நமக்குள்ள இருந்தா நிச்சயமா நம்முடைய வாழ்வில இப்படி நாம் வாஞ்சையோடு தேவனுடைய சமூகத்துக்கு போகும்போது அந்த இடத்துல கர்த்தரால் நமக்கு நிறைவான பலன் கிடைக்கும். ஒரு நாள் நம்முடைய வாழ்க்கையில வே வேதனையும் விரக்தியையும் பண கஷ்டங்களையும் கொடுத்து நம்மை வேதனைப்படுத்துகிற தேவன் அல்ல. அவரது ராஜ்யத்தை அவரது நீதியை தேடுவோம், எல்லாமே தேவன் கூட்ட கூட நமக்கு கொடுப்பார். ஜெபம் பண்ணலாமா? எங்கள் பரலோக தேவனே, இந்த நாளில் ஒரு விஷயம் இந்த சத்தம் கேட்கிற பிள்ளைகள் கிறிஸ்துவோடு உள்ள உறவை புதுப்பித்து கொள்வார்களாக ஆண்டவரே. இப்படி ஆண்டவரோடு உறவு கொள்ளாதனால ஆண்டவரே உறவுகளாலையும் அண்டை நண்பர்களாலையும் மற்ற ஜனங்களாலையும் சில நேரம் பிசாசனுடைய கிரியைகளாலையும் ஆக்ரோஷங்களாலையும் எவ்வளோ பேர் சேதமடைந்து கொண்டு இருக்கிறாங்க. ஏசப்பா, நீர் மனம் இறங்குவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் மென்மையான குரலை கொண்டு பேசி, நீ வா என்று சொல்லி பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன்னு சொல்லி உடைய கரங்களை பிடித்து உற்சாகப்படுத்தி இந்த நாளிலே உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அது அளவில்லாத வல்லமை அபிஷேகத்தின் கிருபையினால் நிரப்புவீராக. உடைய நீதியின் பாதையிலே நித்தமும் நடக்க உதவி செய்யும். உடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறட்டும். எல்லா தோல்விகள் மறையட்டும். அதிசயங்களை காண செய்யும் ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென்.